ஒரு BJP கட்சி டூ ஃபார்ட்டி, மொத்த கூட்டணி சேர்ந்து இண்டி கூட்டணி டூ ஃபார்ட்டி எடுக்கல. அப்ப கூட்டணி வச்சு என்ன செய்ய போறீங்க? காங்கிரஸ் அல்ல, திமுக இல்ல, யாராக இருந்தாலும் தோல்வி நிச்சயம். இது நடந்தா ஓட்டு உண்டுங்கிறதுக்கு BJP ஒண்ணுதான் சாட்சி.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.
பாஜக ஒரு அணி, காங்கிரஸ் ஒரு அணி, மூன்றாவது அணி. அப்புறம் காங்கிரசும் மூன்றாவது அணி சேர்ந்து ஒரு அணி. இப்ப காங்கிரஸ் சேர்த்தும் பிரயோஜனம் இல்லைங்கிற அணி. விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் இதே மாதிரி வெற்றியை கண்ணால பார்ப்பார். இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல நான் பலமுறை சொன்னேன், இருநூறு சீட்டு கேரண்டி. மூணாவது தேர்தலில் திரு விஜயகாந்த் கிடைச்சது, முதல் தேர்தலே திரு விஜய்க்கு கிடைக்கலாம். கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா தூக்கிட்டு போய் நாலு பேர் பாலியல் வன்கொடுமை பண்ணுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில கேம்பஸுக்குள்ள ஒரு பொண்ணு பேசிட்டு இருந்தா தனியா தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணுவாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா என்ன குடூருக்கு, என்ன நிம்மதி இருக்கு, எந்த பிள்ளையை படிக்க முடியும், எந்த பிள்ளையை காலேஜுக்கு அனுப்ப முடியும்? ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல்ல பிரதமர் வேட்பாளரை சந்திச்ச நாள்ல இருந்து சப்கா சாத் சப்கா விகாஸ். அப்ப அது இஸ்லாமியரா கிறிஸ்துவரான்னு பாக்கல, ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்போன்றாங்க. இதுல நோக்கி பாஜக நகர்கிறது. நம்ம வந்து மக்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம உதவுறோமான்னு பார்க்க, அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்வதில்லை.
இங்க BJP வர முடியாததற்கான காரணம் வந்து மக்களுக்கு வந்து BJP மேல இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு.
தமிழ்நாட்டுல விசிகா இல்ல அப்படின்னா யாராவது ஒத்துக்கிடுவாங்களா? ரெண்டு ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதான், நாலு எம்எல்ஏ இருக்கக்கூடிய BJP தமிழ்நாட்டுல இல்லையா? இது என்ன காமெடி? விசிகா நாலு எம்எல்ஏ சீட்டு தனித்து வாங்கிவிட்டால் பாஜக ஒரு கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு போறேன். தமிழ்நாட்டுல BJP இல்லை என்பதே பூனை தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey. இப்போ காங்கிரஸுடைய நிலைமை இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்தியா கூட்டணியிலையுமே அவங்களுடைய ஆளுமை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மரியாதை கிடையாது.
டிஎம்கேக்கு இல்ல டிஎம்கேக்கு இதனால, அதாவது நேஷனல் வைஸ் நெகோசியேஷன்ல ஸ்டாலின் அவர்களுக்கு
எல்லா ரீஜனல் பார்ட்டிஸ்க்கும் நல்லது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜக ஒரு கூட்டணி, காங்கிரஸ் ஒரு கூட்டணி, அப்புறம் தேர்ட் ஃப்ரண்ட்னு ஒருத்தங்க இருப்பாங்க எப்பயுமே காங்கிரஸை சேர்க்காம. காங்கிரஸை சேர்த்தே இப்போ ஒரு ஃப்ரண்ட் வந்துருச்சு. இப்ப நிலைமை என்னன்னா காங்கிரஸை சேர்த்தும் பிரயோஜனம் இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சு. உங்களுக்கு புரியுங்களா? பாஜக ஒரு அணி, காங்கிரஸ் ஒரு அணி, மூன்றாவது அணி. அப்புறம் காங்கிரஸும் மூன்றாவது அணி சேர்ந்து ஒரு அணி. இப்ப காங்கிரஸை சேர்த்தும் பிரயோஜனம் இல்லைங்கிற அணி. அப்ப காங்கிரஸுக்கான வழி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே பேச்சுவாக்கில் வந்து மல்லிகார்ஜுன கார்கேவே பிரதமர் வேட்பாளர் அறிவிங்கன்னு சொல்லி அறிவிச்சாங்க இந்த இந்தி கூட்டணி கூட்டத்தில். ராகுல் காந்தி சொல்லல ஒண்ணு, மல்லிகார்ஜுன கார்கே சொல்ல விடல ரெண்டு. அப்ப பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கூட ஒரு வாய்ப்பை கொடுக்காம காங்கிரஸ் கட்சியில அப்படி எந்த சந்தர்ப்பம் கொடுக்காம காலி பண்ணிச்சாங்க. அப்ப எதிர நரேந்திர மோடி பாரத பிரதமர் வேட்பாளராக நிற்கிறார். அவருக்கு போட்டியா யாருன்னா யாருமே இல்லை சார். அவங்க ஜெயிச்சாங்கன்னா மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் தான், நீங்க ஜெயிச்சா யார் சார் பிரைம் மினிஸ்டர்? நாங்க தான் ஜெயிக்க மாட்டோம்ல போங்க சார் அப்படின்னு தெளிவாக உட்கார்ந்தாங்க. அவர்களுக்கு தெரியும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு. அப்ப அது வந்து அவருடைய பலவீனம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, பலவீனம் அதிகரிச்சுட்டே போகுது, பலம் குறைஞ்சிக்கிட்டே போகுது.
பீகார்ல இந்த வெற்றி, பீகார்ல நடந்த இந்த தேர்தலினுடைய வெற்றியிலிருந்து என்னென்ன விஷயங்கள் ஒரு டேக்அவேயா தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு BJP எடுத்துப்பாங்க?
BJP மட்டும் இல்ல, எல்லா கட்சியுமே எடுத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு. ஜாதி, மதம், பணம், ஆளுக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறத வச்சு எதுவும் நடக்காது. மக்களுக்கு தேவை நிம்மதி, சட்டம் ஒழுங்கு, அமைதியான ஒரு வாழ்க்கை முறை, வளர்ச்சி.
இது ரெடி பண்ணிட்டா மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே பார்த்து, அரசாங்கம் வந்து ஒரு தனி மனிதருக்கு ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து என்னை காப்பாற்றணும், நீங்க வந்து என்னை வாழ வைக்கணுங்கிற அவசியம், நீங்க என்னை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். அரசாங்கத்துக்கு நீங்க யோசிங்க, உங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் யோசிங்க, எனக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன லேன் தேன் இருக்குன்னு யோசிங்க. என்னை கவர்மெண்ட் படுத்தாமல் இருந்தால் போதுப்பா நினைக்கிறேன். நான் உழைச்சி நான் சம்பாதிச்சுப்பேன், நீங்க உழைச்சி நீங்க சம்பாதிச்சு, இவ்வளவுதான். இதுதான் காமன் மேனுடைய சென்ஸ். அவர்களை வாழ விடுங்கள், அவ்வளவுதான். அப்ப அதுக்கு தெளிவான சட்டம் ஒழுங்கு தேவை. கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு தனியா உட்காந்து பேசிட்டு இருந்தா தூக்கிட்டு போய் நாலு பேர் பாலியல் வன்முறை பண்ணுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில கேம்பஸுக்குள்ள ஒரு பொண்ணு பேசிட்டு இருந்தா தனியா தூக்கிட்டு போய் பாலியல் வன்முறை பண்ணுவாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா என்ன கூடுறவுக்கு என்ன நிம்மதி இருக்கு, எந்த பிள்ளையை படிக்க வைக்க முடியும், எந்த பிள்ளையை காலேஜுக்கு அனுப்ப முடியும்? இது கூடாது. பிளஸ் ஜாதி மதம் அப்படின்னு உட்கார்ந்துகிட்டே இல்லாம வளர்ச்சி பேசணும், அடுத்த விஷயங்களை பேசணும். ஜன்சுராஜ் கட்சியுடைய திரு பிரசாந்த் கிஷோர் ரொம்ப தெளிவா சொல்றார், நீ எத்தனை நாளைக்கு ஜாதி மதத்தையும் பேசிட்டு இருக்க போறீங்க, வளர்ச்சியை பேசணுன்றார். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தொடர்ந்து பேசுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல்ல பிரதமர் வேட்பாளரை சந்திச்ச நாள்ல இருந்து சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்றார். இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் சேர்ந்து வாக்களிச்சிருக்காங்கன்னா பாஜக அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்கள் அவங்களுக்கும் போய் சேரும்ல, அது எப்படி இல்லாம போகும்? எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு வருஷமா இலவச ரேஷன் பொருட்கள் கிடைச்சது. அந்த எண்பது கோடி மக்களை இஸ்லாமியர்கள் இல்லாம இருப்பாங்களா? கிறிஸ்தவர்கள் இல்லாம இருப்பாங்களா? பட்டியலினத்தவர்கள் இல்லாம இருப்பாங்களா? பெண்கள் இல்லாம இருப்பாங்களா? அப்ப எல்லோரையும் மையப்படுத்தி ஒரு வளர்ச்சி வருது. வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் விடுறாங்க, அதுக்கு இஸ்லாமியர்களுக்கு இல்லை அப்படின்னு போட்டிருக்கா? அப்ப எந்த வளர்ச்சி திட்டம் வந்தாலும் அது அத்தனை பேருக்கும். ஒரு இஸ்லாமியர் தொழில் பண்றாரு, கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு பிசினஸ் பண்ண வர்றாரு, டக்குன்னு கிளம்புனா அஞ்சு மணி நேரத்துல கிளம்பி வந்துடுறாரு, அவருக்கு எவ்வளவு வசதி. அப்ப அது இஸ்லாமியரா கிறிஸ்தவரான்னு பாக்குறதுல ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்போன்றாங்க. இதுல நோக்கி பாஜக நகர்கிறது. Is of doing business சொல்லுவாங்க, is of living தேவைப்படுது. Ease of doing business existing, அது சென்ட்ரல் கவர்மெண்டோட எல்லா ஸ்கீம்லையும் கட கடகடன்னு நடத்துறாங்க. தொழில் முனைவர்கள் அதிகமாக வர்றாங்க. உலக பொருளாதாரம் ஆட்டம் கண்டு இருக்கும்போது பெரிய பொருளாதாரம் ரெண்டு நாடுகள் ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் குரோத் காட்டும் போது நம்ம ஏழு பர்சன்ட் குரோத் காட்டுறோம். அவ்வளோ பெரிய வேகத்தில் போயிட்டு இருக்கோம். Just imagine three times then இந்த வல்லரசுகள். அப்ப நம்ம வந்து மக்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம உதவுறோமான்னு பார்க்கணும். அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்வதில்லை. அதனால தான் பாஜக போன்ற கட்சிகள் ஆழமாக கால் ஊன்றுகின்றன, வேறு ஊன்றுகின்றன.
நீங்க சொன்ன மாதிரி பீகார் எலெக்ஷன்ஸ் வந்து நிறைய டேக்அவேஸ் எல்லாருக்குமே இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ பொதுவாகவே இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாமே, எல்லா எலெக்ஷனுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய, நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா, ஸ்ட்ராங்கான கூட்டணி வெல்லும் அப்படிங்கிறது. அப்போ தமிழ்நாடு எலெக்ஷன் வரும்போது டிவிக்கே எப்பவுமே தனித்து நிற்போம் அப்படின்னு தான் நம்ம விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமாக அவர் கூட்டணியை பற்றி யோசிக்கிறதுக்கான ஏதாவது டேக்அவே அவருக்கு இருக்குமா? அவர் எடுத்துப்பாரா?
கூட்டணி வெற்றிக்கு உதவும், கூட்டணி மட்டுமே வெற்றி தேடி தரும் என்பது கிடையாது. நான் அலையன்ஸ் வச்சிருக்கேன் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்தி கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்துச்சா பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்துச்சான்னு சொல்லுங்க. மகாகட்பந்தன் காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வரைக்கும் நம்பர்ஸ் வைத்தா பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி தான் ஸ்ட்ராங்கானது, நம்பர்ஸ் வைஸ். ஆனா ரிசல்ட் என்னவா வந்துச்சு?
ஆல் இந்தியா லெவலில் நூறு சீட் கூட காங்கிரஸ் கட்சி அடிக்க முடியல. இவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தும் இருநூத்தி நாற்பது சீட்டு பிஜேபி தனியா எடுத்து இருந்துச்சு. மொத்த இண்டி கூட்டணி சேர்ந்து இருநூத்தி நாற்பது எடுக்கல. ஒரு பிஜேபி கட்சி டூ ஃபார்ட்டி, மொத்த கூட்டணி சேர்ந்து இண்டி கூட்டணி டூ ஃபார்ட்டி எடுக்கல. அப்ப கூட்டணி வச்சு என்ன செய்ய போறீங்க? கூட்டணி வந்து ஒரு காரணி. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விஜய் அவர்கள் இந்த தேர்தல் இல்ல, கரூர் ஸ்டாம்பேட் இல்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சல, அது எந்த காரணமும் தனியா தேவையில்லை. அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் இதே மாதிரி வெற்றியை கண்ணால பார்ப்பார். பீகார்ல என்ன நடந்ததோ அது அப்படியே தமிழ்நாட்டில் நடக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல நான் பலமுறை சொன்னேன், இருநூறு சீட்டு கேரண்டி. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை இழந்தது. முதல் முறை அறுபத்தி ஏழுக்கு பிறகு முதல் முறையாக ஆளுங்கட்சியும் கிடையாது எதிர்கட்சியும் கிடையாதுங்கிற இடத்துக்கு போச்சு. அந்த மாதிரி நிலைமை திரும்ப வந்து நிற்கும். இவர்கள் வந்து இவர் வந்து திரு விஜய் அவருடைய சாய்ஸ் எடுத்துக்கலாம். நான் இந்த தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் அல்லது இந்த சட்டமன்றத்துக்கு நான் துணை முதல்வர். அவர் கொண்டு வந்து முடியும் ரிசல்ட் காட்டும். ஐம்பது சீட்டு வாங்கினாருன்னா நாற்பது சீட் அடிப்பார். Striking rate eighty eighty five percentage இருக்கும். அதற்கப்புறம் அவர் சொல்றது சட்டம். அவர் வேண்டாம்னு நினைச்சா கூட கூட்டணி விளைவிக்க முடியும். தேர்தலுக்கு பிறகு தனித்து பிஜேபி கூட்டணி ஆட்சி, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு வச்சுங்க, இவருடைய தயவு தேவைப்படலன்னு வச்சுக்கோங்க. அப்போ உண்மையான எதிர்கட்சியாக செயல்பட முடியும். திரு விஜயகாந்த் அப்படிதான் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த உடனே அவர் டக்குன்னு எதிர்நிலைப்பாடு எடுத்துட்டார். அவர் பி ஏடிஎம்கே தயவுல எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகுதான் ஏடிஎம்கே எதிர்த்தார். சோ ஒரு வரலாற்று வாய்ப்பு மூணாவது தேர்தலில் திரு விஜயகாந்த் கிடைச்சது, முதல் தேர்தலே திரு விஜய்க்கு கிடைக்கலாம். டேக்அவே என்பது எல்லோருக்கும் இருக்கும். அதை யாரு எடுத்துட்டு போறாங்கிறது புத்திசாலித்தனத்துல இருக்கு.
அவருடைய டைலமாவே ஐடியாலஜிக்கல் எதிரி பிஜேபிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம அதை பத்தி நிறைய பேசி சொன்னீங்க.
அது ஒரு ப்ராப்ளமே இல்லை.
அப்போ இன்னைக்கு காலையில் நாங்கள் பிஜேபியை சேர்ந்து ஒருத்தர்ட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து எல்லாருமே சொல்றாங்க, ஆனா நாங்க ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சிருக்கோம். அதே மாதிரி அவரும் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சுட்டு போட்டோம், அவர் ஏன் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்றாரு.
அதுல நூத்தம்பது வாய்ப்பு இருக்குங்க. கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லலாம், தொகுதி உடன்பாடுன்னு சொல்லலாம், பிஜேபி கூட கூட்டணி கிடையாது, ஏடிஎம் கூட. திருமாவளவனும் பாஜக ஒரே கூட்டணியில் இருந்திருக்காங்கங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில திருமாவளவன் இருந்தார். திமுக கூட்டணியில பாஜக இருந்தது. ஒரே நேரத்துல ஹெச் ராஜாவும் திருமாவளவனும் எம்எல்ஏ ஒரே கூட்டணியில. இதை விட உங்களுக்கு முரண் என்ன வேணும் இருக்க வேண்டியிருக்கு? தேவைன்னா நம்ம வந்து வேர்ல கூட பழுக்கும்பாங்கல்ல, அது மாதிரி தான். அதுல நம்ம வந்து அப்படிலாம் ஒண்ணு யோசிக்க வேண்டியது. அவருக்கு தேவைன்னு தோணுச்சுன்னா செய்வாங்க. சுற்றி இருப்போர் அழுத்தத்தின் காரணமா அவரை முடியலன்னா நம்ம தலையெழுத்தை மாற்ற முடியாது.
இங்க பிஜேபி வர முடியாததற்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, மக்களுக்கு வந்து பிஜேபி மேல இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு, இவங்க சொல்ற மாதிரி சனாதனம் பத்தி பேசுறாங்க, இந்த மாதிரி பிரிவினைவாதம் பத்தி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நெரேட்டிவா அது, அல்லது நிஜமாவே மக்கள் அப்படி நினைக்கிறதுனால பிஜேபியால வர முடியலையா?
ஒண்ணு ஒண்ணு பிரிவினைவாதத்தை பத்தி பாஜகவுடைய தலைவர்கள் யாராவது ஒருத்தர் பேசுனதை நம்ம சொல்லணும். அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை வெறுத்து, இஸ்லாமியர்களை துரத்தி, இஸ்லாமியர்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்லி யாராவது ஒரு பெருந்தலைவர், வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் சொன்னாருன்னு சொல்லி இல்லாம யாராவது ஒரு தலைவர் சொல்லணும். ரெண்டாவது, மதவாதம் பத்தி யாராவது பெருந்தலைவர்கள் பேசினாங்கன்னு இதுல ஏதாவது ப்ரூஃப் காட்டணும். மூணாவது, அவர்களால் வர முடியலங்கிறதே ஒரு பொய். இன்னைக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, எப்படி வர முடியாம போகும்? விடுதலை சிறுத்தைகளுக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்ப நாம வந்து விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் இல்லைன்னா ஒத்துக்கிடுவாங்களா யாராவது? தமிழ்நாட்டில் விசிகா இல்லை அப்படின்னா யாராவது ஒத்துக்கிடுவாங்களா? என்ன காரணம் சொல்லுவீங்க? நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, பிஜேபிக்கு அதே நாலு எம்எல்ஏ இருக்காங்கல்ல. கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவங்க கட்சி இருக்குதான். ரெண்டு ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதான், நாலு எம்எல்ஏ இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டில் இல்லையா? இது என்ன காமெடி? நாலு எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் பிரசன்ஸ் இருக்குதான், நாலு எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய பிஜேபிக்கு கிடையாதான். சரி, பிஜேபி வந்து ஏடிஎம்கே தேவையில தான் ஆச்சு, ரைட்டு. விடுதலை சிறுத்தைகள் யார் தேவையில ஆச்சு? தனித்து நின்று நாலு எம்எல்ஏ வாங்க சொல்லுங்க, நம்ம பேசுறோம் பிஜேபி இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறேன். விசிகா நாலு எம்எல்ஏ சீட்டு தனித்து வாங்கிவிட்டால் பாஜக ஒரு கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு போறேன். அப்ப இவர்கள் வாங்கினால் கூட்டணி, அவர் வாங்கினா என்னது? தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை என்பதே பூனை தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
இந்த பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறதுல என்டிஏ ஜெயிச்சதுக்கான நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன, என்னெல்லாம் பண்ணாங்க, ஏன் ஜெயிச்சாங்கிறதுல நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த எம்ஜிபி கூட்டணி இவ்வளோ ஒரு தோல்வியை தழுவுனதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? அதுல இருந்து என்ன டேக்அவேஸ் நம்ம எடுத்துக்க முடியும்?
மகாகட்பந்தன் சொல்லக்கூடிய இந்திய கூட்டணியில ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது, காங்கிரஸ் வந்து ஒரு டெட் வெயிட், அது வந்து ஒரு பெரும் சுமை, அது வந்து தூக்க தேவையில்லாத சுமை. நம்ம வந்து ஒரு நிறைய லக்கேஜ் இருக்கும், துணிமணி இருக்கும், வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அதை நம்ம வந்து விட முடியாது, நம்ம தூக்கி சுமக்கணும். அது நம்முடைய பெருமை, நம்முடைய குடும்பம், நம்முடைய வரலாறு, நம்முடைய பண்பாடு, அது வேற. இது வந்து எதுக்கும் ஆகாத ஒரு சுமையா காங்கிரஸ் கட்சி மாறிட்டு. கூட யார் இருக்கிறாங்களோ உங்களையும் சேர்த்து இழுத்துருவாங்க. தண்ணியில வந்து முங்க போனாங்கன்னு அவங்கள தலையை பிடிச்சி இழுத்து வரணுமாங்க, இல்லைன்னா நம்மளை கட்டி பிடிச்சி நம்மளையும் சேர்த்து உள்ள இழுத்துருவாங்க. அந்த மாதிரி அவனை காப்பாற்ற போய் இவங்க மூணு கதையாயிரும். நீங்க காங்கிரஸ் கட்சி அறுபது சீட்ல போட்டிடுச்சு, ஒரு இருபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருந்தா இந்த நம்பர் கூடி இருக்கும்ல. அது காம்ப்ளிமெண்டா இருந்துச்சுன்னா ஆர்ஜேடியோட ஓட்டும் கூடி இருக்கும்ல. அப்ப முழுக்க முழுக்க ஆர்ஜேடி தன்னுடைய சொந்த பலத்துல நில்லு நின்று காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்து காங்கிரஸ் கூட சேர்ந்து இவங்களும் சேர்ந்து பழகிட்டாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, மதம், ஜாதி, ஓட்டு, பணம், பொய். என்ஆர்சி வந்துடும், சிஏ வந்துடும், எஸ்ஐஆர் வந்துருச்சு, இப்படி இது மாதிரி பொய் சொல்லி மக்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இருக்குது. எஸ்ஐஆர்ல எல்லாரும் சொல்றாங்க, பாஸ் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, ஏகப்பட்ட பேப்பரா இருக்கு, என்ன பாஸ் ஒரே ஏகப்பட்ட காலமா இருக்குன்னு. They are confused, nobody doubts that இவங்க வந்து நம்ம பேர் எடுக்கிறதுக்கு வழி பண்றாங்கன்னு. உங்களுக்கு புரியுதா? ஏங்க ஃபார்ம் காம்ப்ளிகேஷனா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுதான் மேட்ரு. பீகார்லையும் இங்கேயும் வந்து அவர்கள் வந்து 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 உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க, ஒரு முறைக்கு மூணு முறை வராங்க, தெளிவு அத்தனையுமே நடந்துருக்கு. இவர்களா ஒரு கற்பனை உலகத்துல பார்த்துட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது காங்கிரஸ் அல்ல, திமுக இல்ல, யாராக இருந்தாலும் தோல்வி நிச்சயம். அவர்கள் மக்களை மனதி மனதில் வைத்து மக்களை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செஞ்சாங்கன்னா all positive and constructive politics. இது நடந்தா ஓட்டு உண்டுங்கிறதுக்கு பிஜேபி ஒண்ணுதான் சாட்சி.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க எங்களுக்கு, நன்றி.
Behindwoods Beyond the News with Rangaraj Pandey. Title sponsor Grand Royal Tours. உங்க ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க.
Grand Royal Tours presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey.